வாங்க உறவுகளே, ஒரு வீடு இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? அப்படி ஒரு வீடு இருக்குங்க. அது எங்கேன்னு தானே கேட்குறீங்க. இந்த வீடு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கொண்ட Baarle நகரத்தில் பெல்ஜியம் மற்றும் நெதர்லாந்து நாடுகளுக்கு இடையே பகிர்ந்து வராங்க. நெதர்லாந்துக்கு உட்பட்ட பகுதியை Baarle Naasau என்றும் பெல்ஜியம்க்கு உட்பட்ட பகுதியை Baarle Hertog என்றும் சொல்கிறாங்க. இந்த Baarle நகரத்தோட கட்டமைப்பே பார்த்தீங்கன்னா இரண்டு நாடுகளுக்கு இடையே உள்ள ஒரு பகிர்வு தாங்க. Baarle நகரத்தில் இருக்கிற சாலைகள், கடைகள், வீடுகள், அரசு துறைகள், வரிகள், இடத்தின் பெயர்கள், தேவாலயங்கள், பேருந்து வரிசைகள், தபால் பெட்டிகள் எல்லாமே ரெண்டு நாட்டுக்கு உட்பட்டது தாங்க. இவ்வளோ ஏங்க, ஒரே மதுபானம் கூட இரு நாட்டுக்கு வேறு வேறு சீல் லேபிள் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இங்கே வாழ்கிற மக்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு நாட்டுக்கும் வரி கட்டி வந்தாலும் கூட நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வராங்க. அது எப்படின்னு தானே கேட்குறீங்க. தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லை பகுதினா பெரிய சுவர், முள் கம்பி, மின்சார கம்பிகள், ஆயுதம் ஏந்திய இராணுவ வீரர்கள் கொண்டு இருக்கணுமா என்ன? இப்படி அழகிய கோடுகள் கொண்டு இருக்கலாம்னு சொல்லாமல் சொல்லியிருக்காங்க Baarle நகர மக்கள்.